அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இது வந்து ஒரு பெண்ணோட ஜாதகம். அவங்களோட அண்ணன் வந்து நம்ம கொடுக்குறாங்க. கொடுத்து என்னுடைய தங்கை வந்து ஒரு சிறு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது என்கிட்ட ஒரு உதவி கேட்குறாங்க. என்னால் கொடுக்க முடியுமான்னு தெரியல, ஜாதக ரீதியாக நான் அவங்களுக்கு உதவ முடியுமா அப்படின்னு பார்க்க முடியுமான்னு கேட்டாங்க. சரிங்களா? அப்புறம் உங்கள் ஜாதகத்தை நம்ம ஆய்வு பண்ணுறோம். இப்படி பண்ணும் பொழுது இந்த பெண்மணி அவங்களுடைய பிறப்பின் லக்னம் அப்படிங்கிறது நம்மளுடைய மிதுனமாக இருந்தது. இன்றைய வதியின் லக்னம்ங்கிறது துலாமாக இருக்குது. துலாத்தில் விசாகம் 1 இயங்குது. நவாம்ச புள்ளி நல்ல நிலையில் இயங்குறதுனால அவங்களுக்கு தொழில் பண்ணணுங்கிற சிந்தனை இப்போ உதயமாகுது. ஏன் உதயமாகுது அப்படின்னா 3 6 அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களும் கொண்டவர் யாருன்னா குரு பகவான். அவர் 6ஆம் இடத்துல வீட்டில் இருக்கிறாரு. சரிங்களா? அங்கே இருந்து தன்னுடைய பார்வையால் 1 2 3 4 5 அப்படின்னு இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்தை யார் பார்க்குறா? குரு பார்க்குறா. இயங்குகிற நட்சத்திரம் யார்? விசாகம் 1 குரு. அதனால் குருவின் இயக்கங்கள் இயங்குது அப்படிங்கனால தொழில் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா அந்த தொழில் சார்ந்த கடன் வரணுங்கிற ஒரு பிராப்தமாக காமிக்கிறாங்க. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இவங்களுடைய சகோதரன் உதவுவாங்களா இவங்களுக்கு வருமானம் தருவதற்கு, பணம் கையில் வருவதற்கு அப்படிங்கணும். அப்படின்னா பணம் அப்படின்னா 2ஆம் இடம். சரிங்களா? குடும்ப வருமானம் அப்படிங்கிற 2. இந்த இடத்துல யார் இருக்கிறா அப்படின்னா செவ்வாய் பகவான் இருக்க வேண்டிய இந்த வீட்டில் சனி பகவான் இருக்கார். இந்த 2ஆம் அதிபதியாக இருக்கிற 2 7 அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்கள் கொண்ட நம்மளுடைய செவ்வாய் பகவான் எங்கே இருக்கிறாருன்னா 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்படின்னா தன்னுடைய வருமானம் 10 அப்படிங்கிற தொழில் மூலமாக வருங்கிற சிந்தனை உங்களுக்கு வருது. சரிங்களா? அது போக 2ங்கிற குடும்பம் சார்ந்த அழுத்தங்களும் 7ங்கிற கணவன் சார்ந்த அழுத்தங்களும் ஜாதைக்கு உண்டு. ஏன் விசாக நட்சத்திரம் இயங்க ஆரம்பிச்சிட்டாலே கணவன் சரியில்லைன்றவாங்க. ஏன் புருஷன் ஒன்றத்துக்கு லாய்க்கு இல்லை அப்படின்றவாங்க. எப்படி நல்லா கணவனாக இருந்தாலும் இந்த விசாக நட்சத்திரம் முடிஞ்சு அனுச நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் எந்த ஒரு ஆள்கிட்ட கேட்டாலும் சரி, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆணாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மனைவி எப்படின்னா ஐயோ அம்மா என்னால் முடியலப்பா அப்படின்றவாங்க. இது வந்து இயற்கையான விதி. விசாக நட்சத்திரம் நடக்கிறப்பையும் சரி, அதுக்கு அடுத்து வருகின்ற நம்முடைய அனுச நட்சத்திரம் இயங்கும் பொழுதும் இந்த தன்மையில் வந்து எல்லாருக்கும் உண்டு. அதுபோல் இவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு வந்து கணவன் வச்சு சமாளிக்க முடியல, நான் ஒரு தொழில் பண்ண போகிறேன், எனக்கு யாரோ உதவி பண்ணுங்கிறாங்க. அப்போனா தன்னுடைய சகோதரிக்கு இவங்க உதவி பண்ண முடியுமான்னு பார்க்கும் பொழுது இவங்களுக்கு 11ஆம் இடம் அப்படிங்கிறது யார் அப்படின்னா மூத்த சகோதரம் சூரிய தேவர். அவர் எங்கே இருக்காருன்னா இந்த அட்சலக்கணத்துக்கு 9ஆம் இடம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானத்தில் அண்ணன் 11க்கு 11 அண்ணன் நல்லா இருக்கார், சூப்பராக இருக்கார். சரிங்களா? ஆனால் அண்ணன் அங்கேருந்து எங்கே பார்க்குறாரு? இவங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை தான் பார்க்குறாரு, 2ஆம் இடத்தை பார்க்கல. அப்புறம் என்னென்னா சகோதரியின் முயற்சிகளுக்கு உதவி பண்ணுவாரே ஒழிஞ்சு பணம் தர மாட்டார். ஏன்னா 2ஆம் இடத்தை பார்க்கலாம். சரிங்களா? ஹெல்ப் பண்ணுவார் மறைமுகமாக, இப்படி பண்ணு அப்படி பண்ணு அப்படின்னு உந்துதல் சக்தியாக ஒரு உதவுவார். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப 1 8 அப்படின்னா இரு ஆதிபத்தியங்களை கொண்டவர் யாருன்னா நம்ம சுக்கிர பகவான். அவர் எங்கே இருக்காருன்னா இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்துக்கு விரயம் அப்படிங்கிற தொழில் சார்ந்த முதலீடு ஸ்தானத்தில் 9ஆம் இடத்துல பாக்கியமாக விட்டிருக்கிறார். சரிங்களா? அப்படின்னா தொழில் சார்ந்த விரயங்கள் அப்படிங்கிற இடத்துல யார் இருக்கா? ஜாதகி இருக்கிறாங்க. அப்போனா தொழில்னு ஒன்று ஆரம்பித்தாங்கன்னா அதுலேருந்து வர்ற பணத்தை ஃபுல்லாக மாறி மாறி தொழிலை டம்ப் பண்ணணுங்கிற எண்ணங்களை யார் கொண்டிருக்கா? ஜாதகி கொண்டிருக்காங்க. இயங்குகிற நட்சத்திரம் குரு. சரிங்களா? அவரும் தொழில் சார்ந்த கடன், அது போக தன்னோட 8ஆம் பரலில் 12ஆ பார்ப்பார், தன்னுடைய 9ஆம் பரலில் 2ஆ பார்ப்பார். அப்புறம் எப்படி பார்த்தாலும் ஒன்று தொழிலில் பிரச்சனை வரணும், இன்னொன்று அதீத விரயங்கள் போகணும், இன்னொன்று குடும்பம் சார்ந்த கடன் வம்பு வழக்கு பிரச்சனை சந்திக்கணும்னு இருக்குது. இதில் என்ன ஒரு ஆறுதலான கருத்து அப்படின்னா 4ஆம் அதிபதி அப்படிங்கிற நம்மளுடைய சனி பகவான் 1 2 3 4 4 5 ஆதிபத்தியங்கள் கொண்ட நம்ம சனி பகவான் 4க்கு 11ங்கிற இடத்துல இருக்காரு, ஏஎல்பிக்கு 2ங்கிற இடத்துல இருக்காரு. அப்படின்னா இந்த பெண்மணிக்கு மூத்த சகோதரனால் ஒரு வருமானம் பணம் கொடுத்து உதவ முடியாது. ஆனால் தன்னுடைய தாயின் மூலமாக, தனது அசையா சொத்துக்களின் மூலமாக இவங்களுக்கு வருமானங்கள் உண்டுங்கிறத வந்து ஜாதகம் சுட்டி காமிக்குது. அப்புறம் அவங்க என்ன செய்யணும்? தாய் தர்ற பணத்தை உதவியை பெற்றுக்கிட்டு குடும்பத்தை இப்படியே கொண்டு போயிட்டாங்கன்னா நல்லது. இல்லை நான் தொழில் செய்வேன் அப்படின்னு தொழில் பண்ண நினச்சாங்க அப்படின்னா இவங்க வந்து காய்கறிகள் சம்மந்தமான க்ரோசரி மார்க்கெட் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, எளிதில் விரைவில் கெட்டு போகிற பொருட்கள், மளிகை கடை ஜாமான்கள், இப்படிப்பட்ட பொருள்களையும் அது சார்ந்த தொழில் அமைச்சிட்டு அந்த தொழிலுக்கான மூல பொருட்களும்பாங்களே. இப்போ பஜாரில் போய் ஜாமான் வாங்கணும்னா இந்த அம்மா தான் போகணுன்னு இருக்கும். எப்படி இவங்க வந்து அலையணும்னு இருக்குது. ஏன்னா 10க்கு 12ங்கிற இடத்துல சுக்கிரன் இருக்கார். அப்போனா இவங்க அலையணும்னு இருக்குது. அப்புறம் இவங்க தான் சுய உழைப்பில் அலைஞ்சி திரிஞ்சு வேலை பார்க்கணுங்கிற தன்மையை ஜாதகம் சுட்டி காமிக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒன்று அமைதியாக இருந்துட்டு கணவர் பணம் கொடுக்குறாரா, குடும்பத்தை நம்ம நடத்துகிறோமா, அம்மா ஒரு உதவி பண்ணுறாங்களே, நம்ம இப்படியே அமைதியாக போய்க்கிட்டால் போதும் அப்படின்னு நினைக்கணும். அப்படி இல்லை நான் தொழில் தான் பண்ணுவேன் அப்படின்னாங்கன்னா எங்கள் மூத்த சகோதரன் நல்லா இருக்கார், அம்மா நல்லா இருக்கிறாங்க. ஆனால் அம்மாவின் மூலமாக பணம் வருமானம் வரணும் இருக்குது. மூத்த சகோதரன் வந்து ஒரு உந்துதல் சக்தியாக, இயக்க சக்தியாக இருப்பாரே அன்றி பணம் கொடுக்க மாட்டார் அப்படின்னு வந்து இந்த ஜாதகம் வந்து உணர்த்துது. சரிங்களா? அப்புறம் இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இவரோட சகோதரனுக்கு என்ன சொன்னோம்னா, சகோதரி தொழில் பண்ணுறதுல ஆர்வமாக இருப்பாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்களுக்கு நீங்கள் பேக்ரவுண்ட் பொசிஷனாக எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ கடன் பண்ணுங்கிற தன்மை இருக்குது, உன்னுடைய பர்சனல் பேரில் ஒரு கடன் வாங்கிக்கோ. முக்கியமாக புதன் பகவானும் இருக்கிறனால ஒரு கூட்டுறவு வங்கியில், கோஆப்ரேட்டிவ் ஸ்டோர் அப்படிம்பாங்கள்ல, ஒரு கூட்டுறவு பேங்கில் கடன் வாங்குறங்கிற தன்மை இருக்குது. அதனால் கூட்டுறவு பேங்க் வந்து கடன் வாங்கிக்கோங்க. இன்னொன்று குருனா தங்க பொருள், அவர் வந்து 10ஆம் இடத்தை பார்க்காரு. அதனால் தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்கு, தமிழ்நாடு கூட்டுறவு சொசைட்டிஸ் இப்படிப்பட்ட இடங்கள்லையும், HDFC அப்படிம்பாங்களா, சோழமண்டலா ஃபைனான்ஸு, சுந்தரம் ஃபைனான்ஸும்பாங்களா, இப்படிப்பட்ட வணிக நிறுவனங்கள் சார்ந்த ஒரு ப்ரைவேட் இதுலையும் உங்கள் தொழில் சார்ந்த கடன் கிடைப்பதற்கு பிராப்தம் இருக்குது. அணுகுனானா கிடைக்கும். அப்போனா கடன் இலகுவாக தொழில் பண்ணுவதற்கு கிடைக்கும்.
அப்படி கிடைக்கிற பணத்தை இவங்க பயன்படுத்திக்கலாம். ஆனால் அவங்களுக்கு மைண்டு ஃப்ரீயாக இருக்குமா? இருக்கவே இருக்காது. ஏன்? என்ன வந்தாலும் கணவனை குறை சொல்லணுங்கிற பிராப்தம் உள்ளது. சரிங்களா? ஏன்னா 2 7க்குரிய செவ்வாய் 10ல் இருக்கிறாரு. அப்படின்னா கணவன் சார்ந்த அழுத்தங்கள், தொழில் சார்ந்த அழுத்தங்கள் ஜாதகியை தேடி வரும் அப்படிங்கிறத உணர முடியுது. சரிங்களா? இப்படிப்பட்ட எளிய அற்புதமான ஜோட முறையாக இருப்பது. 10ஆம் அதிபதி 10க்கு 2, ஏஎல்பிக்கு 11 இருக்குது. அப்புறம் தொழிலில் வருமானங்கள் இருக்கும். ஆனால் இந்த அம்மா தான் அலையணும்னு இருக்குது. இந்த விவரத்தை போல நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். இத்தனை தன்மைக்கு அவங்க சரின்னு சொன்னாங்கன்னா தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம சுட்டி காமிச்சிருக்கோம். சரிங்களா? ஆனால் தொழில் பண்ணும் பொழுது இந்த 5ஆம் இடத்துல ராகுவும் 11ஆம் இடத்துல கேதுவும் இருப்பதனால தொழில் சார்ந்த ஒரு சில விஷயங்களில் தொழில் வராக்கடன்கள் உருவாகும் அப்படின்னு நம்ம வந்து சுட்டி காமிச்சிருக்கோம். எப்படி தொழிலில் பேட் டெப்ஸ் அப்படிம்பாங்கள்ல, நான் பாக்கி வாங்கிட்டே இருப்பேன், திரும்பி பார்த்தா ஊரை விட்டு போயிடுவேன். அப்படின்னா என் பேரில் காளிமுத்துங்கிற பேரில் கடனை எழுதி வச்சா எழுதி வச்ச மணிக்கா இருக்கும். நான் என்னைக்கு ஊர் வந்து வரேன், என்னைக்கு கொடுக்க, அப்படிப்பட்ட தன்மைகள் வரா கடன் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறது இந்த ஜாதகம் சுட்டி காமிக்கும். சரிங்களா? இப்படிப்பட்ட எளிய அற்புதமான ஜோட முறையாக இருப்பது இன்றைய நேரத்தில் இன்றைக்கி என்ன செயல் நடக்குது அப்படிங்கிறத சுட்டிக்க ஆரம்பிக்கின்ற அற்புதமான ஜோட முறையாக இருப்பது நமது அட்சயலக்கண பத்ததி ஜோட முறை அப்படிங்கிறதையும் நம்மளோட சேனலில் வந்து இது மாதிரியான நிறைய வீடியோஸ் வரும். கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.